ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, புவியியல்னா 6th new புக்கில் வளங்கள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வளங்கள் அப்படிங்கிறது வந்து இம்பார்ட்டண்டான டாபிக் தான். பழைய புக்லேயும் நம்ம வந்து வளங்கள் சம்மந்தமாக 10th new புக்லலாம் படிச்சிருப்போம், 10th 9thலலாம். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வளங்கள் அப்படிங்கிறதுக்கே 3 வரையறை வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. மனிதனுக்கு பயன்படும் எல்லாம் வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனுக்கு பயன்படும் எல்லாம் வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மனிதனின் தேவையை நிறைவு செய்யும் எந்த ஒரு பொருளும் வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனின் தேவையை நிறைவு செய்யும் எந்த ஒரு பொருளும் வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வளங்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 வரையறை வந்து கொடுக்குறாங்க. ஒரு 1 மார்க் மாதிரி கேட்டாலும் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வளங்கள் அப்படின்னா மனிதனுக்கு பயன்படும் எல்லாம் வளங்கள், மனிதனின் தேவையை பூர்த்தி செய்யும் அனைத்தும் வளங்கள் சொல்கிறாங்க. உருவாக்கப்பட்ட பொருட்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட வளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் அடிப்படையில் இன்னும் ஒரு 3 பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க பாருங்க. இப்போ உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு பொருளின் பயன்பாட்டை கண்டறிந்த பின்புதான் அப்பொருள் வளமாக மாறுகிறது. ஓகேவா? எல்லா பொருளுமே மனிதனால் உருவாக்கப்பட்ட எல்லா பொருளுமே வளம் இல்லை, அதனுடைய பயன் கண்டறிந்த பின்பு தான் அது வந்து வளமாகவே மாற்றப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செல்ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பயன்படுறாங்க. ஸோ அதனால செல்ஃபோன் வந்து வளங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ஏதோ ஒரு பொருள் வந்து நமக்கு அது வந்து யூஸே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து வளமாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஒரு பொருளின், அதாவது உற்பத்தி செய்யப்பட்ட பொருளின் பயன்பாட்டை கண்டறிந்த பின்புதான் அப்பொருள் வளமாக மாற்றப்படுகிறது. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து பாருங்கள், உற்பத்தி செய்யப்பட்ட பொருளின் பயன்பாட்டை பொறுத்து தான் அதன் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படுகிறது. மதிப்புனா என்னது? ஒரு பொருள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதனுடைய பணத்தை வச்சு நம்ம அதனுடைய மதிப்பை சொல்லலாம் அப்படின்னா பண மதிப்பு வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ ஒரு பொருள் வந்து 10 ரூபா அப்படின்னா இன்னொரு பொருள் வந்து 50 ரூபான்னு சொல்லும்போது அப்போ அதனுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதே போல் தான் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு பொருளின் பயன்பாட்டை பொறுத்து தான் அதன் மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு பொருளை வளமாக மாற்றுவதற்கான காரணி காலம் மற்றும் தொழில்நுட்பம். இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ஓரளவு ஒரே மாதிரியே வர மாதிரியே இருக்கும். ஒரு பொருளை வளமாக மாற்றுவதற்கான காரணி காலம், தொழில்நுட்பம். ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் சூரிய தகடு வந்து சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் நிலக்கரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயன்பாட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மனிதர்கள் வந்து டெக்னாலஜியை யூஸ் பண்ணி சூரிய தகடு மூலமாக மின்சாரம் வந்து உருவாக்குறாங்க. ஸோ அதனால் சூரிய தகடு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வளமாக இருக்குது. ஓகேவா? நிலக்கரியை விட இது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நிலக்கரி வந்து ஒரு காலகட்டத்தில் தீர்ந்து போயிடும், பட் சூரிய ஒளி வந்து தீராது. ஸோ இப்போதைக்கு சூரிய தகடு ஒரு நல்ல வளமாக இருக்குது. ஸோ இது சூரிய ஒளியை விட வேற ஒரு பெட்டராக ஒன்று கண்டுபிடிச்சாங்கன்னா ஸோ அந்த காலத்தில் அது ஒரு நல்ல வளமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் வளம் வகை. ஸோ ஜென்ரலாக வளங்கள் அப்படின்னாலே ரெண்டாக பிரிச்சிடலாம். ஒன்று இயற்கை வளம், இன்னொன்று செயற்கை வளம். இது வந்து புக்கில் இல்லை. ஸோ நம்மளாம் ஜென்ரலாக இப்படியும் பிரிக்கலாம், அதாவது எப்படினாலும் பிரிக்கலாம். பட் புக்கில் என்ன சொல்லியிருக்காங்களோ அப்படி தான் படிக்கணும். இது வந்து சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக பார்த்துக்கோங்க. வளங்கள் அப்படின்னா இயற்கை வளம் அண்ட் செயற்கை வளம். இயற்கை வளம்னா என்னது? இயற்கையாக நிறைய பொருட்கள் இருக்குது, அது மனிதனுக்கு உபயோகமாக இருக்குது, அதனால அது வந்து இயற்கை வளம். செயற்கையாக நிறைய பொருட்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், அதுவும் மனிதனுக்கு உபயோகமாக இருக்குது, அது செயற்கை வளம். அவ்வளோதான். அடுத்து பண மதிப்பற்ற வளம், பண மதிப்புள்ள வளம். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு பொருள் வந்து இது ரொம்ப குவாலிட்டியானது, இது ரொம்ப தரம் குறைவானது, ஸோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பண மதிப்பற்ற வளம் இதில் எப்படி சொல்கிறாங்கன்னா, சூரிய ஒளி காற்றுலாம் நமக்கு வந்து ஃப்ரீ, நம்ம அது எது காசு கொடுத்துலாம் நம்ம எதுவும் வாங்குறதில்ல. பட் பெட்ரோலியம், நிலக்கரி இந்த மாதிரியான வளங்கள் எல்லாமே ஸோ காசு கொடுத்து தான் நம்ம வந்து வாங்குகிறோம். ஸோ இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இந்த வகை அப்படிங்கிறது சும்மா அந்த இடத்துல உள்ள இன்ஃபர்மேஷனாக இப்படி பிரித்து படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டது. இயற்கை வளம் வந்து பார்த்திங்கன்னா, வளங்கள் வந்து பார்த்திங்கன்னா புக்கை பொறுத்த வரைக்கும் மூன்று வகை சொல்கிறாங்க. ஒன்று இயற்கை வளம், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளம், மனித வளம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இயற்கை வளம், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளம் அப்படின்னா செயற்கை வளம். மனித வளம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, மனிதர்களை தான் மனித வளம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மக்கள் தொகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சைனாக்கு அப்புறம் இந்தியா தான் ரெண்டாவது இடத்துல இருக்குது. மக்கள் தொகையை பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறது அது அவங்களுக்கு வந்து ஒரு நல்லது தான். மனிதர்கள் வந்து அதிகமாக யோசித்து நிறைய டெக்னாலஜி வந்து கண்டுபிடிப்பாங்க. ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ அந்த மாதிரி பாசிட்டிவாக வந்து பார்த்துக்கலாம். மனித வளங்கள் அதிகமாக உள்ள நாடு அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதான் மூன்று வகை. இதில் இயற்கை வளங்கள் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இயற்கை வளங்கள் அப்படின்னா நல்லாவே தெரியும், இயற்கையாக உள்ள பொருட்கள் அது மனிதனுக்கு பயன்படக்கூடிய பொருட்களாக இருக்குது. ஸோ அதுதான் இயற்கை வளங்கள். இயற்கை வளங்களை நிறைய வகைகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், தோற்றம் அடிப்படையில், ஓகேவா, இயற்கை வளங்களை தோற்றத்தின் அடிப்படையில் உயிரியல் வளங்கள், உயிரற்ற வளங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அதாவது முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன வகை இருக்குது, அதுக்கு என்னென்ன பேர் இருக்குது, அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன, ஸோ இதை மட்டும் தெரிஞ்சாலே போதும். இயற்கை வளங்களை தோற்றம் அடிப்படையில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று உயிரியல் வளம், இன்னொன்று உயிரற்ற வளம். So biotic resources, abiotic resources அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயிரியல் அப்படின்னா நல்லாவே தெரியும், உயிருள்ள பொருட்கள். உயிரற்றனா உயிரற்ற பொருட்கள். அப்போனா என்னது? தாவரம், விலங்கு, நுண்ணுயிரி. ஸோ இதெல்லாம் உயிர் உள்ளது. நிலம், நீர், காற்று, சூரிய ஒளி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிரற்ற பொருட்கள்லாம் வந்துடுது. ஓகே, அடுத்து வந்து பார்க்கலாம், வளர்ச்சி அடிப்படையில் இயற்கை வளங்களை பிரிக்கிறாங்க. கண்டறியப்பட்ட வளங்கள், மறைந்திருக்கும் வளங்கள் அப்படின்னு பிரிக்கிறாங்க. கண்டறியப்பட்ட அப்படின்னா இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவல் ரிசோர்ஸஸ், மறைந்திருக்கும் அப்படின்னா பொட்டன்டியல் ரிசோர்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கிலீஷ் பேரை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டறியப்பட்ட வளங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வளம் வந்து இருக்குது, அது எந்த இடத்துல இருக்குது, எங்கே கிடைக்குதுன்னு தெரியுது, அது இன்னும் எத்தனை காலத்துக்கு நமக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதும் தெரியுது. எக்ஸாம்பிள் தங்கம் எடுத்துக்கலாம். ஓகேவா? தங்கம் கோலார் தங்க வயல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கர்நாடகாவில். ஸோ அது இப்போ வந்து இல்லை, அங்கே தங்கம் தீர்ந்து போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ பட் அது இதுக்கு முன்னாடிலாம் கோலார் தங்க வயல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அங்கே வந்து தங்கம் இருந்துச்சு, இப்போ நம்ம அங்கேருந்து எடுத்தாச்சு எல்லாத்தையுமே. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் இதில் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரி சொல்லியிருக்காங்க, நெய்வேலி பழுப்பு நிலக்கரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அந்த இடத்துல நிலக்கரி இருக்குது, அண்ட் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. ஸோ அது நமக்கு வந்து தெரியுது, அந்த நிலக்கரியை நம்மளும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஓகே, மறைந்திருக்கும் வளம் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, ஒரு வளம் வந்து எங்கே இருக்குன்னே தெரியல. ஓகேவா? அது எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டெக்னாலஜியும் நமக்கு தெரியல, அதை நம்ம இப்போ பயன்படுத்தவும் இல்லை. ஓகேவா? ஸோ அதாவது என்னென்னா மறைந்திருக்கும் வளங்கள்னால் அப்படி ஒரு என்னன்னே தெரியாது நமக்கு. ஓகேவா? ஏதாவது எப்படி சொல்லிக்கலாம், இப்போ நிலக்கரின்னு ஒன்று, பெட்ரோலியம்னு ஒன்று யூஸ் பண்ணுறோம், அது இல்லவே இல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு பொருள் இல்லவே இல்லை. நமக்கு இப்போ தெரியுது பெட்ரோலியம்னு ஒன்று இருக்குது, வண்டிலாம் அதில் தான் ஓடுதுன்ட்டு. பட் நீங்களாக கற்பனை பண்ணிக்கோங்க, பெட்ரோலியம்னு ஒன்று இல்லவே இல்லை. ஓகேவா? நம்ம இது வரைக்கும் கண்டே பிடிக்கல, அது எப்படி இருக்குன்னு பார்த்ததில்ல, எவ்வளோ அளவு இருக்குன்னு தெரியாது, எங்கே இருக்குன்னு தெரியாது. ஸோ அப்படி இருக்கிற ஒன்று தான் என்னது நமக்கு மறைந்திருக்கும் வளங்கள். ஓகேவா? பட் நமக்கு பெட்ரோலியம் தெரியும். ஸோ அதே மாதிரியே பெட்ரோலியம் இருக்குது இல்லையா, பெட்ரோலியம் மாதிரியே இன்னொரு பொருள் இருக்குது. ஓகேவா? எங்கே இருக்குன்னு தெரியாது, அது பேரும் தெரியாது. ஆனால் அதை வச்சா வண்டி வந்து பெட்ரோலை விட அதிகமாக நல்லா ஓடும். ஓகேவா? புகை எதுவுமே வெளியிடாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வளம் இருக்குது, ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியாது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மறைந்திருக்கும் வளம். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. ஒன்று கடல் ஈஸ்ட்டு, இன்னொன்று காற்றாற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? கடல் ஈஸ்ட்டு, காற்றாற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காற்றாற்றல் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, நம்ம திருநெல்வேலி சைடில் அந்த காற்றாலை அந்த சக்கரை மாதிரி ஒன்று சுழலும் இல்லையா, ஸோ அதுதான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து காற்று, இது வந்து நம்ம காற்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியக்கூடியது தான். ஓகேவா? காற்று நமக்கு தெரியுது. ஸோ அதுலேருந்து ஆற்றல் எடுக்கிறதும் ஈஸி தானே, நமக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னா, அது நமக்கு தெரிஞ்ச வளம் தானே, கண்டறியப்பட்ட வளம் தானே அப்படின்னா அது இல்லை, அது வந்து மறைந்திருக்கும் வளம்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, காற்று இன்னும் எந்த சைடு கரெக்டாக வீசும் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் அது வந்து மறைந்திருக்கும் வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. காற்றை சொல்லலை, காற்று ஆற்றலை தான் சொல்கிறாங்க. ஓகேவா? காற்று அப்படின்னா இங்கே வந்துடும், காற்று ஆற்றல் அப்படின்னா தான் இங்கே வரும். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து புதுப்பித்தல். இது சிம்பிள் தான். புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், புதுப்பிக்க இயலா வளங்கள்.
எக்ஸாம்பிள் சூரிய ஒளி வச்சுக்கலாம். சூரிய ஒளி நாளைக்கு தீர்ந்துருமா? தீராது. ஓகேவா? நம்ம நான் தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அது வந்து தீராது சூரிய ஒளி. ஓகேவா? ஸோ அதனால் நீர், சூரிய ஒளி இதெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் தான். காற்று நிற்கவே நிற்காது. ஸோ புதுப்பிக்க இயலா வளங்கள் அப்படின்னா நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு. ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது தீர்ந்து போயிடும். திரும்பவும் அதை உருவாக்குறதுக்கு பல ஆண்டுகள் எடுத்துக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் அது. அடுத்து பரவல் அடிப்படையில் இயற்கை வளங்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. உள்ளூர் வளங்கள், உலகளாவிய வளங்கள். உள்ளூர் வளங்கள் அப்படின்னா அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அந்த வளங்கள் இருக்கும். உலகளாவிய வளங்கள் அப்படின்னா எல்லா எல்லா இடத்துலையுமே இந்த வளங்கள் இருக்கும். ஜென்ரலாக சொன்னால் ஒரு நாட்டில் இந்த வளம் இருக்கும், எல்லா நாட்டிலையுமே இந்த வளம் இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் சூரியனை சொல்லலாம். ஓகேவா? எந்த நாட்டிலேருந்து பார்த்தாலும் சூரிய ஒளி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூரியன், காற்று, நீர் இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். ஓகே, ஸோ உள்ளூர் வளங்கள் அப்படின்னா இதில் வந்து கனிமங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கனிமங்கள் பார்க்கும்போது ஒரு சில கனிமங்கள் ஒரு நாட்டில் அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதை தாண்டி வேறவும் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆசிய யானை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசிய கண்டத்தில் மட்டும்தான் இருக்கும். ஸோ அது அந்த இடத்துக்கு மட்டும் உரியது, வேறு கண்டத்தில் இருக்காது. ஸோ அதையும் அப்படி வந்து சொல்லிக்கலாம். அடுத்து வந்து பார்க்கலாம், உரிமை அடிப்படையில் இயற்கை வளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த வகைகள் பெயரை படிக்கிறதே ஒரு மெயின் தான். தனிநபர் வளங்கள், சமூக வளங்கள், நாட்டு வளங்கள், பன்னாட்டு வளங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க உரிமை அடிப்படையில். தனிநபர் அப்படின்னா ஒரு நபருக்கு மட்டும் அது சொந்தமானது. அதுக்கு எக்ஸாம்பிள் அடுக்குமாடி கட்டடம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொரு இதில் வீடு அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஓகே, ஒரு வீடு அது அவருக்கு மட்டும் உரிமையானது, வேற யாருமே உரிமை கொண்டாட முடியாது. சமூகம் அப்படின்னா ஒரு ஊரில் ஒரு பூங்கா இருக்குது, ஒரு குளம் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அந்த தெருக்குள்ள உள்ளவங்களுக்கு அது வந்து ரொம்ப உரிமை உள்ளது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி. ஒரு நாட்டு அப்படின்னா அதுக்கு ஒரு வரையறை சொல்கிறாங்க. ஒரு நாட்டின் எல்லைக்கு உட்பட்ட பகுதி மற்றும் பெருங்கடல் பகுதிக்கு உட்பட்ட அந்த வளம் தான் நாட்டு வளம் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் இந்திய வெப்பமண்டல மழைக்காடுகள், இந்தியா வெப்பமண்டல மழைக்காடுகள் சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம இந்தியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்தியா, ஓகே இருங்க, இது வந்து ஓகே நம்மளுடைய இந்தியா இது. ஸோ இந்தியாவுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதி இந்த பகுதி ப்ளஸ் இந்த சைடு இருக்கு இல்லையா கடல், இது வந்து இந்திய பெருங்கடல். அந்த இந்திய பெருங்கடல் நமக்கு சொந்தமானதான். ஸோ ஒரு நாட்டின் எல்லைக்கு உட்பட்ட பகுதி மற்றும் அந்த பெருங்கடல் பகுதி, அந்த உட்பட்ட வளங்கள் எல்லாமே அந்த நாட்டுடைய வளம் சொல்கிறாங்க. இதே மாதிரியே எல்லா கடலுமே எல்லா நாட்டுக்குமே சொந்தமாக இருக்குமா? இல்லை. அடுத்து பன்னாட்டு வளங்களை அந்த மாதிரி தான் டெஃபினேஷன் கொடுக்குறாங்க பாருங்கள். எந்த ஒரு நாட்டின் எல்லைக்கு உட்படாத திறந்தவெளி பெருங்கடல் பகுதி, ஸோ அதில் உள்ள வளங்கள் எல்லா நாட்டுக்குமே சொந்தமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிலத்தை இதில் வந்து சொல்லலை. ஓகேவா? பன்னாட்டு வளங்கள் அப்படிங்கிறத நிலத்தை சொல்லலை, பெருங்கடலை தான் காட்டுறாங்க. அதாவது ஒரு பெருங்கடல் எந்த நாட்டுக்குமே சொந்தம் இல்லை. ஓகேவா? திறந்தவெளி பெருங்கடல். ஸோ அங்கே உள்ள வளங்கள் எல்லா நாட்டுக்குமே சொந்தமானது. அந்த வளங்களை ஒரு நாடு பயன்படுத்தணும் அப்படின்னா அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு தான் அதை வந்து பயன்படுத்தணும். ஸோ இந்த 10 ஆண்டுகள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அடுத்த 10 ஆண்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் திமிங்கல புனுகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதாவது திமிங்கலத்தினுடைய கழிவை தான் அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ வகைகள் பொறுத்த வரைக்கும் இவ்வளோதாங்க. ஸோ ஒவ்வொரு இதையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோம் திமிங்கல புனுகு அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வந்து ஒரு வரையறை மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதாவது ஸ்பெம் திமிங்கலம் அப்படின்னு ஒரு திமிங்கலம் இருக்கான். அந்த திமிங்கலத்தினுடைய திடக்கழிவு வந்து பார்த்திங்கன்னா அந்த திடக்கழிவுலேருந்து ஒரு பெர்ஃப்யூம் வந்து தயாரிக்கிறாங்க, வாசனை திரவியம். அது ரொம்ப விலை மதிப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதுக்கு எக்ஸாம்பிள் கேட்டிங்கன்னா பன்னாட்டு வளங்களுக்கு எக்ஸாம்பிள். ஓகேவா? இந்த திமிங்கலம் பெருங்கடல்கள் தான் காணப்படுது பாருங்கள். ஸ்பெம் திமிங்கலம், ஸ்பெம் திமிங்கலம் அது வந்து புனுகு, அது வந்து திடக்கழிவு, வாசனை திரவியமாக அதை வந்து உருவாக்குறாங்க. ஒரு பவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க டாலர் 63,000. ஸோ ஒரு பவுண்டு அப்படிங்கிறது 454 கிராம். ஓகேவா? 454 கிராம். குறிப்பாக ஒரு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் பேஸ்ட்டு, 100 கிராம் பேஸ்ட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை அப்படியே கனெக்ட் பண்ணிக்கோங்க. 454 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 63,000 டாலராக. நம்ம இந்திய மதிப்பு பார்த்திங்கன்னா ஒரு டாலர் வந்து 74 ரூபா. ஸோ அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க எவ்வளோ காசுன்ட்டு. ஓகேவா? ஸோ ஸ்பெம் திமிங்கலம் ஜஸ்ட் அவன் பேர் மட்டும் பார்த்துக்கோங்க.
Urvashi, Urvashi, take it easy, Urvashi. ஊசி போல உடம்பிருந்தா தேவையில்ல பார்மசி.
வெப்பமண்டல மழைக்காடுகள் உலகின் பெரும் மருந்தகம், வேர்ல்டு லார்ஜஸ்ட் பார்மசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உலகின் பெரும் மருந்தகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த வெப்பமண்டல இந்தியா வெப்பமண்டல மழைக்காடுகளில் உள்ள அந்த காடுகளில் 25% அந்த மரம் செடி அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் நிறைந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுவே வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் மிகப்பெரிய மருந்தகம் அப்படின்னு அதை வந்து சொல்கிறாங்க, அந்த 25%. அப்போ வேறு எந்த ஒரு நாட்டிலையுமே இந்த மாதிரி 25% கூட மருத்துவ குணம் உள்ள செடிகள் எதுவுமே இல்லைன்னு தான் அர்த்தம். ஸோ தெரிஞ்சுக்கோங்க, இந்திய வெப்பமண்டல மழைக்காடுகளில் 25% செடிகள் மருத்துவ குணம் உடையதாக இருக்குது. உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுகிறது. எக்ஸாம்பிள் சின்கோனா அப்படிங்கிற ஒரு மரத்தை பற்றி சொல்கிறாங்க, மருத்துவ குணமுடைய மரம் பற்றி சொல்கிறாங்க. அடுத்து ஈஸ்ட்டு. ஈஸ்ட் ஆக்சுவலாக எதுக்கு யூஸ் பண்ணாங்க கேட்டிங்கன்னா ரொட்டி தயாரிக்க, திராட்சை ரசம், உயிரி எத்தனால், மது தயாரிக்க, மருத்துவ புரதம் தயாரிக்க ஈஸ்ட் வந்து பயன்படுத்துகிறாங்க.
பட் வந்து நிலத்தில் இருக்கிற ஈஸ்ட்டை விட கடலில் கிடைக்கக்கூடிய ஈஸ்ட்டுக்கு ஆற்றல் அதிகம். பட் அது வந்து இன்னுமே நம்ம அது எங்கே இருக்குதுன்னு தெரியல, கடலில் தான் இருக்குதுன்னு தெரியுது, பட் எந்த இடத்துல இருக்குது, எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷ் பேர் பார்த்துக்கோங்க. ஈஸ்ட்டுனா இது, அண்ட் கடல் ஈஸ்ட்டுனா மெரைன் ஈஸ்ட்டு, நிலம் அப்படின்னா டெரஸ்ட்ரியல் ஈஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சூரிய தகடு பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க, சோலார் பேனல். ஸோ இப்படி தான் இருக்கும் சோலார் மூலமாக மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த தகடு, சோலார் பேனல், போட்டோ வோல்டாயிக் செல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மண் இருக்கு இல்லையா, மண்ணிலிருந்து சிலிக்கா அப்படிங்கிற ஒரு தனிமத்தை வந்து பிரித்து எடுக்கிறாங்க. அந்த சிலிக்காலேருந்து போட்டோ வோல்டாயிக் செல்லை வந்து பயன்படுத்தி அதை மின்கலமாக மாற்றி அந்த மின்கலம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுது. ஓகேவா? ஸோ அதை பற்றி சொல்லியிருப்பாங்க, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. மண்ணிலிருந்து சிலிக்கான் அப்படிங்கிற தனிமம் பிரித்தெடுக்கப்படுகிறது. சிலிக்கானில் உள்ள போட்டோ வோல்டாயிக் செல்லை பயன்படுத்தி அந்த தகடை மின்கலமாக மாற்றுறாங்க. அந்த மின்கலம் சூரிய ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுது. அடுத்து வந்து ஆதி மனிதன் பற்றி ஒரு சின்ன கதை மாதிரி கொடுத்துருப்பாங்க, தேவையில்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஆதி மனிதன் வந்து பார்த்திங்கன்னா வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல், மீன் பிடிப்பு, கால்நடை, வேளாண்மை, ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆதி மனிதன் ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான வேலை செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்லால் கருவி வந்து செய்கிறாங்க. ஓகேவா? கல்லால் கருவி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய பயன் வந்து அதை விட இன்னும் நல்லா பெட்டராக தரக்கூடிய அடுத்த கருவி அவங்க வந்து தேடும்போது அவங்களுக்கு உலோகங்கள் அது கிடைக்க ஆரம்பிக்குது. தாமிரம் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கிடைக்கிது, அதுக்கப்புறம் இரும்பு கிடைக்கிது, அதுக்கப்புறம் நிறைய தனிமங்கள் அவங்களுக்கு கிடைக்கிது. அதை வச்சு அவங்க அணிகலன்கள்லாம் செய்கிறாங்க. ஸோ அதன் மூலமாக சுரங்க தொழில் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேசிக்காக இந்த இது எல்லாமே முதல் நிலை தொழில்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து இரண்டாம் நிலை தொழில்னு சொல்லுவோம். முதல் நிலை தொழில் அப்படின்னா அந்த இயற்கை வளங்களோட ஒட்டி இருக்கும். ஓகேவா? விவசாயம், கால்நடை, காடில் இருக்கிறது, மீன் வளர்க்கிறது, இதெல்லாம் முதல் நிலை தொழில். இதிலிருந்து விவசாயம் அப்படின்னா பருத்தியிலேருந்து துணியை உருவாக்குறது, அது இரண்டாம் நிலை தொழில். ஓகேவா? அது மாதிரி சுரங்க தொழில் இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை தொழிலில் வரும். ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. தேவையில்லை தான், ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க.